ஆக்ராவில் பாகிஸ்தான் தொடர்புடைய ஆன்லைன் கேம்ஸ் மூலமாக மதமாற்றம் நடைபெற்றுள்ளதாக இது ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது தொடர்பாக சிலரை கைதும் செய்திருக்கிறார்கள். லூடோ ஸ்டார் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆன்லைன் கேமிங் ஆப்பு, அதை தவிர இன்னும் சில ஆப்புகள் இது மாதிரி உபயோகப்படுத்தப்பட்டிருக்குதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேமிங் மூலமாக பெண்களை வந்து கவர்ந்து அதன் மூலமாக அதில் வந்து என்கிரிப்டட் மெசேஜஸ் வந்து அனுப்ப முடியும். அந்த கேம் முடிஞ்சுன்னா அந்த மெசேஜ் வந்து டெலீட் ஆகிடும், அது யாரும் அதை அக்சஸும் பண்ண முடியாது. அந்த மாதிரியாக கிட்டத்தட்ட வந்து நிறைய பேரை வந்து இவங்க வந்து இதை வைத்துக்கொண்டு மதம் மாற்றிருக்கிறார்கள். அதுக்கு தவிர சோசியல் மீடியா அந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்கள் மூலமாக மதமாற்றம் என்பதை நடத்தியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாமே பாகிஸ்தானை சேர்ந்து அங்கிருந்து உள்ளவர்கள் மூலமாக நடந்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறார்கள். அதில் வந்து 2 பேர் வந்து இதில் லீடராக செயல்பட்டிருக்காங்க. ஒன்று வந்து தன்வீர் அகமது அண்டு சோஹைல் அதீத் அப்படிங்கிற 2 பேர் இதில் வந்து லீடராக இருந்திருக்காங்க. அது தவிர ரஹ்மான், ஆயிஷா என்பவர்கள்லாம் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவங்க வந்து வாட்ஸ்அப்பு அப்புறம் ஆன்லைன் குரூப்ஸ், அதாவது பாகிஸ்தான்லேருந்து இயங்கக்கூடிய ஆன்லைன் குரூப்ஸ் இது எல்லாத்தையும் வைத்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பேர், அதாவது எப்படிப்பட்ட ஆட்களை வந்து இவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தனிமையில் இருக்கக்கூடியவங்க, இல்லை பல பிரச்சனைகளோடு இருந்து மன உளைச்சலில் இருந்து கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரியான ஆட்களையாக பார்த்து இவங்க வந்து இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல, அதுக்கப்புறம் கோர்ட்டு அந்த மாதிரியான இடங்கள்ல போறவங்க, அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தனியா பிரச்சனை இருக்கா, வாங்க உங்களுக்கு பிரச்சனைகளை நாங்கள் சரி செய்து வைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரியான முறையில இந்த மாதிரி ஒரு மதமாற்றம் என்பது நடந்திருக்கிறது. இதே போலதான் டேராடூன்லையும் மதமாற்றம் செய்து இப்போ ஒரு 6 பேரை வந்து அங்கும் இந்த மாதிரி கைது செய்திருக்கிறார்கள்.
நான் ஏற்கனவே இந்த ஆப்பு விஷயமா இது பல செய்திகள் சிந்தனைகள்ல இந்த மாதிரியான ஆபத்துகள் வரும் என்பதை நம்ம பேசியிருக்கோம். இப்போ எனக்கு இந்த பார்க்கும்போது இது வந்து it is not limited to North India.
S.
இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, சந்தோஷினின்னு பேர். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூ இருக்கும்போது இந்த ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் பெரம்பூர் பக்கத்தில் இந்த நோட்டீஸ் கொடுத்து ஹியூமன் கைடன்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அவங்க முதல்ல ஏதோ ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு மன உளைச்சலா எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு. அந்த பொண்ணு அதை பார்த்துப்புட்டு ஃபோன் பண்ணியிருக்கு. ஃபோன் பண்ண உடனே படிப்படியாக அந்த பொண்ணுகிட்ட பேசி அந்த பொண்ணை மதம் மாற்றி, அவங்க அம்மாவையும் அவங்க மதம் மாற்றி, அப்புறம் இந்த பொண்ணை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம காயல்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற ஒரு மதரசாவுக்கு ஒரு 4 மாதம் கொண்டு போயிட்டு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு திருப்பி வந்து அது ஒரு 70-80 பேர் அதுக்கு அது மதம் மாற்றிருக்கும் அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அங்கே போன இடத்துல அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து அந்த பொண்ணு தவறி போயிடுச்சு அப்படிங்கக்கூடிய செய்தியும் நான் கேள்விப்பட்டேன். இந்த பொண்ணு என்னெல்லாம் நடந்தது அந்த நேரத்தில் எங்கக்கூடியதை எங்கிட்ட பர்சனலாக சொன்னதை ஆதாரமாகவும் நான் எடுத்து வச்சிருக்கேன் வீடியோவில். நீங்கள் இந்த மன உளைச்சலுக்கு பாதிக்கப்பட்டவர்கள்லாம் எப்படி இவர்கள் செய்கிறார்கள்னு இதை நீங்கள் அதை சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு நடந்தது அப்படியே அப்படியே எக்ஸாக்டாக பொருந்தி வருது. அதனால இது புதியதான ஒரு விஷயம் அல்ல. ஏற்கனவே இந்த பொண்ணை பத்தின இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுங்கிறத பலமுறை இந்த ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா.
அது வட இந்தியாவில் இருந்ததுனால் அது வந்து இன்னைக்கு வழக்காக மாறி இருக்கிறது.
ம்.
தென்னிந்தியாவில் சென்னையில் இருக்கும் ஸ்ரீ டிவியில நம்ம சொன்னதுனால இது வழக்காக மாறலை. அப்ப இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் அரசாங்கங்களுக்குள்ள வித்தியாசம் எப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த ஆப்பு இதெல்லாம் ரொம்ப இதை பத்தி நம்ம பல நியூஸ் பார்த்துருக்கோம், கொலைக்கு எப்படி பயன்படுத்துறது, இது பண்ண. இன்னைக்கு நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இந்த சென்னையை சுற்றி ஒரு 18-20 இடத்துல நம்ம வந்து இந்த ஃப்ரீ டியூஷன் சென்டர் நடத்துகிறோம். ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் திடீர்னு படிப்புல சுணக்கம் வருது. என்னன்னு பார்த்தாச்சுன்னா நல்லா படிக்குதேன்னு வீட்டில் மொபைல் அக்சஸ் கொடுக்குறாங்க. இதுல 1-2 பொண்ணுங்க, அதை போன வாரம் கூட ஒரு டியூஷன்ல படிக்கிற ஒரு பொண்ணோட உன் பர்ஃபார்மன்ஸு, உன் மெமரி, உன்னோட எலக்வன்சி இதெல்லாம் ஏன் எப்படி உனக்கு மோசமாச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு
என்னால மொபைல் பார்க்காம இருக்க முடியல.
மொபைல் பார்க்காம என்னால் இருக்க முடியல, அதனால எனக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை. நீங்க தான் இருந்தீங்க அது சொல்லும்போது கரெக்டா?
ஆமா.
அந்த குழந்தை சொல்லும்போது நம்ம என்கொயர் பண்ணும்போது அந்த குழந்தை சொல்லிச்சு.
அந்த குழந்தைகிட்ட என்கொயரி பண்ணும்போது
இப்போ அதே மாதிரி இது நம்ம சென்டர்ஸ்ல பல குழந்தைகள் இந்த மாதிரி மார்க் குறையிற குழந்தைகள்ட்டெல்லாம் நம்ம கேட்கும்போது இந்த விஷயத்தை எல்லா குழந்தைகளும் ஒத்துக்கிறாங்க.
சொல்றாங்க.
பேரண்ட்ஸும் சொல்றாங்க, ஆமா வந்தவொடனே மொபைல் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்குறோம். என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ இந்த குழந்தைகளுக்குள்ள கான்சன்ட்ரேஷன் கட்டு போகுது, இந்த குழந்தைகள் வீணா போறதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த மொபைல் அடிக்ஷன்ல இருந்து எப்படி இவர்களால் வெளிவர முடியலைங்கிறது அந்த குழந்தை சொன்ன வார்த்தை. என்னால மொபைல் பார்க்காம இருக்க முடியல, அதனால என்னால படிப்புல கவனம் செலுத்த முடியல, அதே நேரத்துல என்னால் மொபைல் இல்லாமலும் இருக்க முடியல, அந்த குழந்தை சொல்லிச்சு இல்லை.
ஆமா.
அப்போ இவ்வளவு தூரம் ஒரு அடிக்ஷன் உள்ள விஷயத்துல இந்த மாதிரியான கருத்துக்கள் புகும்போது மாட்டிட்டா கூட பரவாயில்ல, ஏன்னா it's addicted to it. இப்போ இதுல இருந்து நான் வெளியில வர முடியாது, அதனால நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
S. எஸ்.
இப்படிப்பட்ட ஒரு சூழலை இதில் அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான்ல இருந்து ஆப்ரேட் பண்றதுனால மட்டும் இது நடக்காது. இப்போ லோக்கல்ல இதை எக்ஸ்போஸ் இதுக்கு இந்த அங்கிருந்து உள்ள பார்த்துட்டான், பார்த்ததுக்கு அப்புறம் அதை கரெக்டா யூஸ் பண்ணணுமே.
ம். ஆமா.
இப்போ அதுக்கு ஒரு லோக்கல்ல ஒரு நெட்வொர்க் இருக்கணும்ல.
நிச்சயமாக.
இப்போ அந்த ஹியூமன் கைடன்ஸ் செல் நான் சொன்னேன், அந்த Centre அவங்கள பொறுத்தளவில் ட்ரஸ்ட்டு நினைக்கிறேன் இல்லையா, Human guidance ரிசோர்ஸ் சென்டரா ஏதோ ஒன்று அது பேர்.
சார். ஆமா. Human guidance centre. Trust, I think சொல்றோம். Guidance centre ட்ரஸ்ட்.
அப்போ அந்த இது இப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இப்போ அங்கே வந்து இதே வேலையை செய்திருக்கு அப்படின்னு சொன்னா இது பாகிஸ்தான்ல இருந்து நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க யாராக இருக்க முடியும்? பாகிஸ்தான் ஏஜென்ட்டாக தானே இருக்க முடியும்.
நிச்சயமாக.
அப்புறம் இந்த ட்ரஸ்ட்டுக்கு அதுக்கு எனக்கு இன்னும் தெளிவாக சொல்லலாம், ஹியூமன் கைடன்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அதுக்கு பேர். I'm sorry, கரெக்டாக எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அந்த ட்ரஸ்ட் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பிரிஸ்டன் யூனிவர்சிட்டிக்கு உள்ள கோர்சஸை எல்லா இடத்துலையும் பரப்புகிறார்கள். இந்த பிரிஸ்டன் யூனிவர்சிட்டியோட தமிழ்நாட்டில் 2 யூனிவர்சிட்டி MOU போட்டிருக்காங்க. அது எதெல்லாம்? பாரதியார் பல்கலைக்கழகம் போட்டிருந்தாங்க, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் போட்டிருந்தாங்க. அப்ப ஏன் ஒரு யூனிவர்சிட்டியை பத்தி நீங்க இந்த ஹியூமன் கைடன்ஸ் சென்டருக்கும் யூனிவர்சிட்டிக்கும் பிரிஸ்டனுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். சந்தோஷினிங்கக்கூடிய பொண்ணை மதம் மாத்தியதற்கு முதல்ல பிடிச்சு கொண்டு அந்த இதுல பண்ணினது அந்த ஹியூமன் கைடன்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்.
ஆமா.
இந்த வெல்ஃபேர் ட்ரஸ்ட் பிரிஸ்டன் யூனிவர்சிட்டிக்குள்ள கோர்சஸுக்கு ஆளுகளை சேர்க்கறதுக்குள்ள கோஆர்டினேஷன் வேலையை பார்க்குது. அந்த பிரிஸ்டன் யூனிவர்சிட்டிங்கக்கூடியது யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? பிலால் பிலிப்புங்கக்கூடிய ஒரு சர்வதேச பயங்கரவாதியால் ஆரம்பிக்கப்பட்டது. முடிஞ்சு போச்சா? அந்த பிரிஸ்டன் யூனிவர்சிட்டியின் முதல்ல டைரக்டர் இருந்தவர் யாரு? ஜவாஹிருல்லா.
ஜவாஹர்லால்
அவர் யாரு? பழைய சிமியோட ஆளு. முடிஞ்சு போச்சு. அந்த
லிங்க்.
எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்பா யூபியில நடந்து என்னெல்லாம் நீங்க நடந்ததுன்னு நீங்க சொன்னீங்களோ இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நிச்சயமா.
என்கிரிப்டட் மெசேஜ், அதுக்கப்புறம் அந்த மெசேஜ் காணாம போகுது. இவங்கையும் நடக்கக்கூடிய இதெல்லாம் பாருங்க தொடர்ந்து. நான் கூட இடையில கேள்விப்பட்டேன், தஞ்சாவூர் பக்கத்துல ஆவூர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இருந்து ஏதோ ஒரு பையனை பிடிச்சிருக்காங்களாம்.
இல்லை, இப்பதான் நடந்திருக்கு அந்த சம்பவம்.
இந்த சம்பவம் சமீபத்தில் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தே அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு பொண்ணை அவன் இது பண்ணிட்டு அந்த பொண்ணோட இருந்த ஒரு வீடியோவை எடுத்துட்டு, நீ உன் ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய வேற பொண்ணுகளுக்குள்ள வீடியோ எல்லாத்தையும் என்னோட படம் எடுத்துத்தா, இல்லைன்னா நான் உன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவேன். அந்த பொண்ணும் பயந்து என்ன பண்ணியிருக்கு, ஹாஸ்டல்ல இருக்கிற வேற பொண்ணுங்களெல்லாம் படம் எடுத்து கொடுத்துருக்கு.
ஆமா, இன்னைக்கு அதுதான் சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோவா போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
இப்போ இதுல சம்பந்தப்படாத குழந்தைகள்.
நிச்சயமாக.
அதனால என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, பெற்றோர்கள் இதை பார்க்குறீங்கன்னா உங்க குழந்தைகளுக்குள்ள இந்த இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் தயவு செய்து இந்த குழந்தைகளை வந்து அதுல எந்த போஸ்டும் போட சொல்லாதீங்க. அவங்க அக்கௌண்ட் இருந்தா டெலீட் பண்ண சொல்லுங்க. இது ஒண்ணு, அதுல அவங்க போதைக்கு அடிமையாகிற மாதிரி ஆகுது. இன்னொன்று, இன்னைக்கு உங்க முகம் கிடைச்சாலே அதை வேற மாதிரி வச்சு போட்டோ எடுத்து பண்றதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சகஜமாக இன்னைக்கு ஆகிக்கொண்டிருக்கிறது.
ஆமா, சகஜமாயிட்டு இருக்கு.
ஏஐங்கக்கூடியதை எவன் உருப்படுறதுக்கு உபயோகப்படுத்துறதையும் கூட இன்னைக்கு விளங்காம போறதுக்கு யூஸ் பண்றது மொத்தமும் இந்த பயலுக்கு தான்.
உண்மை.
அதனால பெற்றோர்கள் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாச்சுன்னா உங்கள் குழந்தைகள்கிட்ட இந்த இன்ஸ்டாகிராம் இருந்தால் அந்த அக்கௌண்ட் எல்லாம் டெலிட் பண்ண சொல்லுங்க. இல்லை அதே மாதிரி பல ஆப்புகள் இருக்கு,
நிறைய ஆப்புகள் இருக்கு அன்னைக்கு.
என்னெல்லாமோ ஷேர் சாட் என்னெல்லாமோ சொல்றாங்க.
இருக்கு. ஆமா.
இதெல்லாம் தயவு செய்து டெலிட் பண்ண சொல்லுங்க. இதை குழந்தைகள் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து நீங்க டெலிட் பண்ணுங்க. இது இப்ப தமிழ்நாட்டில் நடந்தது, இப்ப அதான் வலைத்தளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆவூர்ல இருந்து ஒரு பய செய்தது. இப்ப பாருங்க, சாதாரணமா அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த பையன் யாருன்னே கூட தெரியாது.
யாருன்னே தெரியாது. ஆமா, சம்மந்தமே இல்லாத.
இப்ப நாளைக்கு இந்த குழந்தைகளை பத்தின தப்பான வீடியோ போட்டாச்சுன்னா நாளைக்கு அவங்களுக்குள்ள எதிர்காலம் என்ன ஆகும்? நாளைக்கு காசு கேட்டு மிரட்டலாம், இல்லைன்னா இவங்களை செக்ஸ் ஸ்லேவ் ஆக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு பயங்கரவாத இயக்கத்துல சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை செய்யுங்கிறதுக்கு இவங்களை இவங்க பயன்படுத்தலாம்.
ஆமா.
இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. நம்ம ஏன் தேவையில்லாம போய் மாட்டிக்கணும்? பாருங்க, லேடிஸ் ஹாஸ்டல் கூட நீங்க குழந்தைகளுக்கு சேஃப் இல்லைங்கக்கூடிய நிலைமையை இன்று இஸ்லாமிய அடிப்படைவாதம் இந்த நாட்டுல கொண்டு வந்திருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான சூழல் கூடியது ஏதோ இவங்க சொன்ன இந்த செய்தியில வந்து வடநாட்டுல இருக்குங்கிறது இல்லை, தமிழகத்தில் இது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய எக்ஸ்போஸ் பண்றோம். Human well guidance welfare trust எந்த நடவடிக்கை இதுவரை அரசாங்கம் எடுக்கல.
guidance first.
எனக்கு வருத்தத்துக்குரிய விஷயம்தான் இது. இப்ப இந்த விஷயம் நடந்திருக்கு. இப்ப இந்த குழந்தைகள் எல்லாம் வந்து நீங்க ஹராஸ் பண்ணாம தயவுசெய்து அதுல உள்ளதெல்லாம் ஒழிச்சுட்டு இந்த பண்றவனோட நீங்க கேஸை முடிச்சிருவாங்க. இது அங்க வர்ற பிரச்சனை. இவ்வளவு டேட்டா இவன் வச்சிருக்கான்னு இவனை ஹேண்டில் பண்றது யாரு, அவன் பேக்ரவுண்ட் என்ன, இந்த மாதிரி ரூட் ஆஃப் the case இது போகக்கூடிய வழக்கம் இல்லை. ஏன்னா பல பயங்கரவாத கேஸுகளே அப்படித்தான் சரியாக
ஆமா. அந்த நெட்வொர்க்கை கண்டுபிடிக்கிறதே இல்லை.
இல்லை. அதை நான் பல முறை நான் அந்த ஸ்ரீ டிவியில சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் வந்து அங்க நடந்திருக்கிறதே மாதிரியே இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. இதை பத்தின இன்னும் நிறைய விஷயம் வந்ததுக்கப்புறம் விரிவாக ஸ்ரீ டிவியில அடுத்த இந்த நியூஸ் முழுக்க வரட்டும், வந்தப்புறம் அதில் ஒரு தனியாக நம்ம ஒரு செய்தியை பண்ணலாம். ஆனால் நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏதோ வடக்கு உத்தரப்பிரதேஷ்லையும் ஏதோ அந்த ஊர்லேயும் நடந்தது, அதுல ஏதோ ரெண்டு பாகிஸ்தான்காரன் உள்ளூர் துலுக்கனை வச்சுட்டு செய்துட்டான், அதனால எனக்கு துலுக்கனுக்கு மேல வெறியில நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இதே சிமிலர் இன்சிடென்ட் தமிழ்நாட்டில் எவ்வளவோ நடந்ததை நம்ம வந்து சுட்டி காட்டிருக்கோம் இதே ஸ்ரீ டிவியில. இன்னைக்கு அங்க வந்து இது கவர்மெண்ட் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு இந்த ராக்கெட்டை. ஸோ இது நம்ம பக்கத்து வீட்டில், நம்ம வீட்டில் கூட இந்த மாதிரியான தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து காலில் விழுந்து நான் கேட்டுக்கிறேன் பெற்றோர்களே, ஏதாவது இந்த மாதிரி ஆப்புகள் எல்லாம் நம்ம குழந்தைகள் இருந்தால் அவங்கள வெளியில வர சொல்லுங்க, ஜாகிரதையா இருங்க. இதை குழந்தைகள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்க நல்லதுக்கு சொல்றேன், எச்சரிக்கையாக இருங்கள். இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள்.